அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மீது அமெரிக்கா 30% வரி விதிப்பு. வரி குறித்து எதிர்காலத்தில் முன்னெடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் கலந்துரையாடல். 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் விலை 100 ரூபாவினால் அதிகரிப்பு. செங்கடலில் பயணித்த சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். 15 பேர் காணாமற் போயுள்ளதாக தகவல். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். விரிவான செய்திகள். இலங்கையின் உற்பத்தி பொருட்களுக்கு 30% பரஸ்பர தீர்வை வரியை அறவிட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் வெள்ளை மாளிகையினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதியினால் இலங்கை மீது 44% தீர்வை வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
அமெரிக்காவுடன் இடம்பெறும் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அமைய தீர்வை வரியை அறவிடுவதாக கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நாடுகளுக்கு இடையேயான கொடுக்கல் வாங்கலில் நிலவும் வர்த்தக இடைவெளியை கவனத்திற்கொண்டு அதனை சமநிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்க இலங்கைக்கு 44% வரி விதிக்கப்பட்டது. எனினும் ஜூலை 9ஆம் தேதியிலிருந்து புதிய தீர்வை வரியை அறவிடுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அப்போது குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் 170க்கும் மேற்பட்ட நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளின் சிக்கலான தன்மை காரணமாக வரி வீதங்களை கடிதம் மூலம் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த சூழ்நிலையிலேயே எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் புதிய வரி அமுல்படுத்தப்படும் என டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிணங்க இதுவரை 21 நாடுகளுக்கு வரி தொடர்பான கடிதங்கள் அனுப்பப்பட்டதுடன் இலங்கைக்கான கடிதம் நேற்றிரவு கிடைத்தது. இலங்கையுடன் நியாயமான மற்றும் பரஸ்பர வர்த்தக தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு உறுதியளிப்பதாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வர்த்தக குறைபாடுகள் நிலவுகின்ற போதிலும் புதிய கொள்கைகள் ஊடாக இலங்கையுடன் தொடர்ந்தும் பொருளாதார தொடர்புகளை பேணுவதற்கும் அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் வரி மற்றும் வரியற்ற கொள்கைகளை பொருளாதார சமநிலையற்ற தன்மைக்கு காரணமாகும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதியின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யும் நோக்கிலேயே 30% தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து விதமான பொருட்களுக்கு 30% தீர்வை வரி அறவிடப்படவுள்ளது. இதற்கு மேலதிகமாக சில பொருட்களுக்கான துறைசார் வரிகள் தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மியன்மார் மற்றும் லாவோஸுக்கு 40% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் இது ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட வீதங்களை விட குறைவானதாகும். தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு 36% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏப்ரல் 2ஆம் தேதி தாய்லாந்துக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செர்பியா மற்றும் பங்களாதேஷுக்கு 35% தீர்வை வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டதுடன் இது சுமார் 2% குறைப்பாகும். இந்தோனேஷியா 32% தீர்வை வரியை எதிர்கொள்ள உள்ளதுடன் தென்னாப்பிரிக்கா, ஈராக் மற்றும் பொஸ்னியா 30% தீர்வை வரியை எதிர்கொள்ள உள்ளன. இந்தோனேஷியாவிற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் டியூனிசியா என்பன 25% தீர்வை வரியை எதிர்கொள்கின்றன. ஜப்பான் மற்றும் மலேசியாவுக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வை வரி விகிதம் ஏப்ரல் 2ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட கட்டண விகிதத்தை விட அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் ஏனைய ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும் போது கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்ட வரி வீதத்திலிருந்து இலங்கைக்கே அதிக வித்தியாசத்தில் புதிய வரி வீதம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னர் 44% தீர்வை வரி வீதம் காணப்பட்டதுடன் தற்போது 14% அது குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா நேற்று முன்தினம் பல நாடுகளுக்கு தீர்வை வரி தொடர்பில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது 25% உள்ள மால்டோவா மீதான தீர்வை வரி 31% காணப்படுகின்றது. அல்ஜீரியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி ஏப்ரல் 2ஆம் திகதி 30% காணப்பட்டது. தென்கொரியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட 25% தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை.
அமெரிக்காவினால் கடந்த ஏப்ரல் 2ஆம் திகதி விதிக்கப்பட்ட 44% தீர்வை வரி 30% குறைக்கப்பட்டதன் பின்னர் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் மொத்த செயற்பாட்டில் ஏற்பட்டுள்ள பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழிலமைச்சு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ, நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் KA Vimalanthi ராஜா மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் தெளிவுபடுத்தும் விசேட ஊடக சந்திப்பொன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமவின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஊடக சந்திப்பில் மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
සාකච්ඡාවට ගණනාවක් පැවැත්වුවා.
பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. நேரில் சென்று கலந்துரையாடுமை மாத்திரமல்லாமல் ஆன்லைன் ஊடாகவும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. அத்துடன் இந்த தரப்பினூடாக பல்வேறு தகவல்கள் பரிமாற்றப்பட்டன. இலங்கைக்கு பிராந்தியத்தில் காணப்படும் போட்டித்தன்மையை பாதுகாத்துக் கொண்டு எமது ஏற்றுமதியாளர்களுக்கு முன்னோக்கி பயணிப்பதற்கான திட்டத்தை உருவாக்கவே நாம் முயற்சி செய்தோம். அந்த பேச்சுவார்த்தையின் பிரதிபலனாக அமெரிக்கா நேற்று அறிவித்த தீர்வை வரியை பார்க்கும் போது இது சிறந்த நிலைமைக்கான ஆரம்பம் என்று நினைக்கின்றேன். இலங்கை தொடர்பில் அறிவிக்கப்பட்ட 44% தீர்வை வரி தற்போது 30% குறைக்கப்பட்டுள்ளது. வளைய நாடுகள் மற்றும் உலக நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது அதிகபட்சத்தில் குறைப்பு வீதம் கிடைத்த நாடாக இலங்கை அமைந்துள்ளது. ஒரு துறை மாத்திரமின்றி அனைத்து துறைகள் தொடர்பிலும் கவனித்து நாம் பேச்சுவார்த்தையை மேற்கொண்டோம். நாம் ஏற்றுமதி மாத்திரமின்றி அனைத்து துறைகள் தொடர்பிலும் கவனத்தில் கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற புத்திஜீவிகள் குழுவினர் மற்றும் எமது கைத்தொழில் துறையினரால் கிடைத்த பங்களிப்பினால் இந்த அடைவு மட்டத்தை எம்மால் எட்ட முடிந்துள்ளது. இந்த முயற்சியின் காரணமாகவே முதற்கட்டமாக இந்த அளவு மட்டத்துக்கு இதனை குறைத்துக் கொள்ள முடிந்துள்ளது.
ඉතාම හොඳ තලයට ආරම්භක අවස්ථාවක් විදියට ලබා ගන්න අපිට අවස්ථාව සූදානම් වෙලා තියෙන්නේ.
இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் விலை 100 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் பால்மாவின் விலை 25% முதல் 30% அதிகரித்ததன் அடிப்படையில் நாட்டில் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 400 கிராம் பால்மா பாக்கெட்டின் புதிய விலை 1200 ரூபாவாக அதிகரித்துள்ளது.
எனக்கு இருந்தா சூப்பர் பவர் ஒண்ணு, மேலே போவேன் உன்னை கூட்டிக் கொண்டு. உன் கனவு நனவாக உனதாகும் உலகம், உன் தனிமை இனிதாக ஒளியாகும் மனமும், உள்ளங்களில் புன்னகை பூக்கும். எனக்கு ஒரு பவர் இப்ப டயலாக் பவர் பிளே.
வாழ்க்கையை வாழ பவர் இப்ப என் கையில்.
செய்திகள் தொடர்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் இந்த ஆண்டுக்கான இறுதி திருவீதியுலா இன்று நடைபெறவுள்ளது. திருவீதியுலா இரவு 10:30 முதல் சிரச டிவியில் நேரலையாக ஒளிபரப்பாக உள்ளது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற திருத்தலமாக போற்றப்படும் வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமக்கந்தனின் வருடாந்த உற்சவம் கடந்த மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. கதிர்காமக்கந்தன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாக உள்ள இறுதி திருவீதி உலா வள்ளியம்மன் ஆலயம் வரை சென்று அங்கு நடைபெறும் பூஜை வழிபாடுகளை அடுத்து மீண்டும் ஆலயத்தை வந்தடைய உள்ளது. இவ்வருடத்துக்கான எசல பெரஹெராவுக்கான உத்தியோகபூர்வ ஊடக அனுசரணையை சிரச டிவி மற்றும் சிரச எஃப்எம் வழங்குகின்றன. இதேவேளை கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த திருவிழாவின் 14வது வீதியுலா நேற்று நடைபெற்றது. திருவீதியுலாவை கண்கவர் நடனங்கள் அலங்கரித்திருந்தன. திருவீதியுலாவை காண்பதற்காக நாடளாவிய ரீதியிலும் வெளிநாடுகளிலும் இருந்தும் பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். கதிர்காம திருத்தலத்தின் வாசனா தந்தையானை முருகப்பெருமானின் திவ்ய ஆபரணங்களை சுமந்து வலம் வந்தது. கதிர்காமம் கந்தன் ஆலய வருடாந்த திருவிழா நாளை மாணிக்ககங்கையில் நடைபெறவுள்ள நீர்வெட்டும் நிகழ்வுடன் நிறைவு பெறவுள்ளது. கொழும்பு பம்பலப்பிட்டி நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் ரதோற்சவம் இன்று நடைபெற்றது. கடந்த 30ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான வருஷாபிஷேக திருவிழாவை தொடர்ந்து இறுதி நாளான இன்று காலை வஜ்ரா பிள்ளையாரின் தேர் திருவிழா பக்தர்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடந்தேறியது. இதன்போது விசேட பூஜை வழிபாடுகளுடன் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்றது. இதனை அடுத்து பெருந்திரளான பக்த அடியார்கள் புடைசூழ விநாயகப் பெருமான் உள்வீதியுலா வந்தார். பின்னர் அந்தணர்களின் வேத மந்திர உச்சாடனம், பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் மேள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தேரில் விநாயகப் பெருமான் வெளிவீதி எழுந்தருளினார். நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஸ்ரீ பழைய கதிரேசன் ஆலயத்தின் வருஷாபிஷேகத்தில் தீர்த்தோற்சவ திருவிழா நாளை நடைபெறவுள்ளது. 35 வருடங்களுக்கு பின்னர் பெட்ரோலிய கூட்டு தாபனத்துக்கு ஊழியர்களை உள்ளிருக்கும் செயற்பாடுகளில் மாற்றங்களை கொண்டுவர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனூடாக ஊழியர்களை உள்ளிருக்கும் நடவடிக்கைகளில் உள்ள சிக்கல்களை நிவர்த்திக்க முடியும் என அதன் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நிதிகுமார தெரிவித்துள்ளார். 2012ஆம் ஆண்டு முதல் 3000க்கும் அதிக ஊழியர்களின் எண்ணிக்கையை 2031 அத்தியாவசிய ஊழியர்களின் எண்ணிக்கையாக மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். நுவரெலியா ஹட்டன் A7 பிரதான வீதியில் கார் ஒன்று பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 8 பேர் காயமடைந்துள்ளனர். நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறையிலிருந்து நுவரெலியா ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்காவில் அமைந்துள்ள உலக முடிவை பார்வையிட சென்றவர்களை விபத்துக்குள்ளாகியுள்ளனர். சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இம்முறை நெற்கொள்வனவின் போது விவசாயிகளுக்கு 30% அதிக லாபத்தை பெற்றுக் கொடுக்க முடிந்ததாக விவசாய அமைச்சு தெரிவிக்கின்றது.
கடந்த சில நாட்களுக்குள் 60,000 கிலோகிராமுக்கும் அதிக தொகை நெல் அரசு களஞ்சிய சாலைகளுக்கு கிடைத்துள்ளதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். உற்பத்தி செலவுடன் ஒப்பிடுகையில் 30% லாபம் சேர்க்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். கடந்த காலங்களில் ஒரு கிலோ நெல்லுக்கான உற்பத்தி செலவு 99 ரூபாய் 75 சதமாக காணப்பட்டதுடன் அவை 105 ரூபாவுக்கே கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் தற்போது உற்பத்தி செலவு குறைவடைந்துள்ளதுடன் நாட்டரிசி நெல் கிலோகிராமின் விலையை 120 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
அத்துடன் கடந்த பெரும்போகத்துடன் ஒப்பிடுகையில் இம்முறை போகத்தில் சந்தைகளில் நெல்லுக்கான கேள்வி குறைவடைந்துள்ளதால் எதிர்வரும் நாட்களில் நெல்லுக்கான விலை குறைவடையக்கூடும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். அரசாங்கத்தினால் ஈரப்பதமிக்க நெல்லை நேரடியாக கொள்வனவு செய்ய முடியாவிட்டாலும் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான ஆலை உரிமையாளர்கள் மூலமாக ஈரப்பதமிக்க நெல்லை கொள்முதல் செய்யும் நடவடிக்கைகள் படிப்படியாக முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
செங்கடலில் பயணித்துக் கொண்டிருந்த சரக்கு கப்பலை இலக்கு வைத்து ஹூதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் 4 உயிரிழந்துள்ளனர். தாக்குதலில் கப்பல் மூழ்கியதுடன் அதிலிருந்த 15 பேர் காணாமற் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கப்பலில் இருந்த 6 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான கடற்படை தெரிவித்துள்ளது. கிரேக்க நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான சரக்கு கப்பலே ஹூதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நோக்கிலேயே குறித்த கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக கிளர்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். மூழ்கிய கப்பலிலிருந்து மீட்கப்பட்டவர்களில் பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த 5 இந்திய பிரஜை ஒருவரும் உள்ளடங்குவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலிருந்து இதுவரையில் 70 கப்பல்களை இலக்கு வைத்து ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Regardless of the ship's
2 வாரங்களுக்குள் காசாவில் இடம்பெறும் போர் நிறுத்தப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் பணைய கைதிகள் பரிமாற்றத்திற்கும் இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையே சில வாரங்களுக்கு இணக்கப்பாடு எட்டப்படலாம் என சிரேஷ்ட இஸ்ரேல் அதிகாரி ஒருவர் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு கூறியுள்ளார். அமெரிக்காவுக்கு விஜயம் செய்திருந்த இஸ்ரேல் பிரதமர் அங்கிருந்து நாடு திரும்பும் முன்னர் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இணக்கம் தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. எவ்வாறாயினும் உடனடியாக அதனை மேற்கொள்ள இயலாதென இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 60 நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவும் இஸ்ரேல் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த காலப்பகுதியில் நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெறலாம் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. இதன் முதல் போட்டி இன்றிரவு 7 மணிக்கு கண்டி பல்லேகல மைதானத்தில் நடைபெறவுள்ளது. உபாதைக்குள்ளான வனிந்து ஹசரங்க இந்த தொடரிலிருந்து நீக்கப்படுவதாக இலங்கை கிரிக்கெட் நேற்று அறிவித்திருந்தது. பங்களாதேஷ் அணியுடனான டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடரை இலங்கை கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.